ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், dhoniயோட டைம் வந்து முடிஞ்சு போச்சு. எல்லா பிளேயர் பிளேயராலையுமே எல்லா சமயத்துலையுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியாது. வயசாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒதுங்கிக்கணும், அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சுரேஷ் ரெய்னா வந்து இப்போ வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐபிஎல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சிஎஸ்கேவுக்கு நேர் எதிரி ஒரு டீம் வந்து மும்பை இந்தியன்ஸ். ரெண்டுமே வந்து சம பலம் வாய்ந்த அணிகள். இப்போ இந்த சீசனில் சிஎஸ்கேவும் மும்பையும் ரெண்டு முறை வந்து மோதிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு கேமில் csk ஃபஸ்ட்டு கேமில் மும்பையை தான் ஃபேஸ் பண்ணாங்க. அதில் வந்து மும்பை தோல்வியோட ஸ்டார்ட் பண்ணாங்க, csk வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டனாக இருந்தார். இப்போ அவருக்கு வந்து இன்ஜரி ஆனதுனால அவர் வெளில போயிட்டார். கேப்டனாக வந்து தலை தான் வந்திருக்காரு. dhoni திரும்ப கேப்டனாக வந்த உடனே ரசிகர்கள்லாம் செம உற்சாகமாயிட்டாங்க. ஏன்னா dhoni வந்துட்டார், இனிமேல் csk யாராலையுமே வந்து தடுக்க முடியாது, கண்டிப்பாக இந்த மாதிரி கப்பு நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி உற்சாகத்தில் தான் ஃபேன்ஸ் வந்து இருந்தாங்க. ஆனால் dhoniயோட தலைமையில் csk வந்து வெற்றியை விட தோல்வியை தான் வந்து அதிகமாக வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் csk வந்து பெருசாக வந்து டஃப் கொடுக்காம ஒரு போராடம் போராடாமலே ரொம்ப சர்வசாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட் வந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. csk இப்போ இருக்க நிலைமைக்கு அவங்களால பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து டவுட்டு தான். ஏன்னா இப்போதைக்கு சிஎஸ்கேவும் எட்டு கேமில் ஆடிருக்காங்க, மும்பையும் எட்டு கேமில் ஆடிருக்காங்க. ஆனால் மும்பை எட்டு கேமில் ஆடி எட்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. ரன் ரேட்டும் வந்து ப்ளஸில் வச்சுருக்காங்க. நாலு கேமில் ஜெயிச்சிருக்காங்க, நாலு கேமில் தோற்றுருக்காங்க. ஆனால் அதுவே csk அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா எட்டு கேமில் ஆடி ரெண்டு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க, ஆறு கேமில் வந்து தோல்வியை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு வந்து ஆறு கேமில் தோற்ற டீம் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் csk ரெண்டு டீம்ஸ் மட்டும்தான் ஆறு கேமில் வந்து தோற்றுருக்காங்க. மற்ற எந்த டீமுமே ஆறு கேமில் வந்து தோக்கலை. இன்னொரு புறம் சிஎஸ்கேவுக்கு வந்து இன்னொரு சிக்கலும் வந்திருக்கு. என்னென்னா csk அடுத்தது வந்து ஹைதராபாத்தை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இப்போ இருக்க நிலவரப்படி பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல csk வந்திருக்காங்க. சிஎஸ்கேவுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒன்பதாவது இடத்துல ஹைதராபாத் வந்திருக்காங்க. ஹைதராபாத் ஏழு கேமில் ஆடி அஞ்சு கேமில் வந்து தோற்றுருக்காங்க. அதாவது ஒரு டீமுக்கு அகைன்ஸ்டாக இரநூறு இரநூத்தம்பது அடிக்கிறாங்க, இன்னொரு டீமுக்கு அகைன்ஸ்டாக வந்து சொற்ப ரன்களுக்கு ஒரு நூற்றம்பது நூற்றி அறுபதுலேயே வந்து ஆல் அவுட் ஆயிடுறாங்க, இல்லை அவ்வளோதான் அடிக்கிறாங்க. அப்போ ஒரு கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸாக ஹைதராபாத், அதுவும் வந்து ஆரம்பத்தில் இந்த டீம் மேலே வச்சுருந்த அந்த ஒரு எதிர்பார்ப்பு, அந்த ஒரு ஹைக்கு வந்து இப்போ வந்து இல்லை, அந்த ஒரு ஹைப்பு வந்து இல்லாமல் ரொம்ப மொக்கையாக தான் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஹைதராபாத்தும் டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. அப்போ எப்படியாச்சும் வந்து சிஎஸ்கேவை தோற்கடிச்சே ஆகணும் அப்படின்னு ஹைதராபாத் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. அதுவும் ஹைதராபாத்துக்கிட்ட நல்ல பேட்டிங் லைனப் வந்து இருக்குது. அவ்வளோ ஈஸியாலாம் ஹைதராபாத்தை சிஎஸ்கேவால் வந்து தோற்கடிக்க முடியாது. இப்போ இதில் ரன் ரேட்டில் ஹைதராபாத்தும் மைனஸில் தான் இருக்காங்க, சிஎஸ்கேவும் மைனஸில் வந்து இருக்காங்க. இப்போ சிஎஸ்கேவுக்கு வந்து இன்னும் ஆறு கேம் தான் வந்து இருக்குது. அந்த ஆறு கேமில் ஆறுலேயும் வந்து csk வந்து ஜெயிச்சா மட்டும்தான் அவங்களால வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அப்படி இல்லைன்னா ஆறில் அஞ்சு கேமில் வந்து ஜெயிச்சாகணும். ஆறில் அஞ்சில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இப்போ இருக்க நிலைமைக்கு ரொம்ப கஷ்டம்தான். அப்போ அப்படிப்பட்ட சூழலில் தான் dhoniயோட நெருங்கிய நண்பர் csk அணியை அணியில் ஆடின முன்னாள் வீரர் சுரேஷ் ரெய்னா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, cricket அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு ரெக்கார்டை முறியடிச்சிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி cricket அப்படிங்கிறப்ப எத்தனையோ ஜாம்பவான்கள் வருவாங்க போவாங்க, அந்த மாதிரி தான் நடக்கும். அந்த மாதிரி dhoni வந்து ஐபிஎல்ல வந்து என்றைக்குமே யாராலையுமே பண்ண முடியாத ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காரு. டீமை டாப்பில் வந்து வச்சுருந்தாரு, எல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் dhoniக்கு வந்து வயசாகுது. அதனால் dhoni வந்து ஒரு மென்டராகவோ ஒரு கோச்சாகவோ ஆக வேண்டிய டைம் தான் இது. அதற்கான ஒரு சிம்பிள் தான் வந்து csk தொடர்ந்து வந்து தடுமாறிட்டு இருக்குது. என்னதான் ருத்ராஜ் ஜெய் கெய்க்வாட் வந்து கேப்டனாக இருந்தாலுமே கூட டீம் தோக்குறப்ப கண்டிப்பாக dhoniயோட அறிவுரை அவர் வந்து கேட்டிருப்பார். dhoniயும் வந்து டீமை லீட் பண்ணியிருப்பார். அப்படி இருந்துமே csk வந்து ரொம்ப மோசமாக தான் வந்திருக்காங்க. இந்த மாதிரி டீம் செலெக்ஷனும் வந்து சரியில்லை. மெகா ஆக்ஷனில் வந்து தப்பான பிளேயர்ஸை வந்து வாங்கிட்டாங்க. இனிமேல் இவங்களை வச்சு தான் அடுத்த ஆக்ஷன் வரைக்கும் அவங்க வந்து ஓட்டி ஆகணும். அப்படி இருக்கிறப்ப dhoni தொடர்ந்து ரிஸ்க் அவர் மேலே வந்து போட்டுக்காம, தொடர்ந்து வந்து ஒரு யங் பிளேயர் மாதிரி ஆட நினைக்காம, அவர் இனிமேல் வந்து கொஞ்சம் ஒதுங்கிட்டு யங் பிளேயர் ஆட வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சுரேஷ் ரெய்னா வந்து பேசியிருக்காரு. நன்றி.